இன்று நம்முடைய நேர்காணலில் கோவையை சேர்ந்த திமுக வைஷ்ணவி நம்முடன் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
டேய், அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறான்.
சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து என்னை வந்து ஆபாசமாக சமூக வலைதளங்களை வந்து சித்தரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கமிஷனர் ஆஃபீஸ் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க.
உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
அது மட்டும் இல்லாமல் கம்ப்ளைண்ட்ல எல்லாரும் வியந்து பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து அந்த மாதிரி ஆபாசமாக சித்தரிச்சவங்க மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேலேயும் வந்து நடவடிக்கைன்னு சொல்லிட்டு அந்த புகாரில் சொல்லியிருந்தீங்க.
பொம்பளையாச்சுன்னு பாக்குறேன்.
யாரா பொம்பளை? நான் 10 ஆம்பளைக்கு சமண்டா.
அப்போ நடிக்கிறதுல தப்பே இல்லடி.
ஒரு சில ஐடிக்கள் வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் அவதூறு பரப்புறாங்க. ஆனால் அதை மீறி ஒரு கட்சி தலைவர் மேலேயே வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்றது வந்து எந்த விதத்தில் வந்து நியாயப்படுத்த முடியும்?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
எங்க அறிக்கை வெளியிடுறாரு ட்விட்டர் பக்கத்தில், இன்ஸ்டாகிராம்லேயும் வெளியிடுறாங்க அறிக்கை. அப்படிங்கும்போது இன்ஸ்டாகிராம்லையும் எங்களை எப்படி ஆபாசமான வார்த்தைகள் பயன்படுத்தி பேசுகிறாங்கங்கிறத அப்போ அவர் பார்க்கறது இல்லையா? சோஷியல் மீடியா மொபைலும் யூஸ் பண்ணுறாரு. அப்படிங்கிற பட்சத்துக்கு ஒரு தடவை கூட அவர் பார்க்க கிடையாதா?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
உதாரணத்துக்கு வைஷ்ணவின்னு இல்லை, நீங்கள் எந்த பெண்ணை எடுத்துக்கிட்டாலும் தவேகாக்கு எதிராக ஐடியாலஜிக்கலாக கருத்தியல் ரீதியாக நாங்கள் ஒரு கேள்வி எழுப்பும்போது,
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
திராவிடம்னா என்ன அப்படின்றது?
திராவிடம் அப்படிங்கிறது ஐடியால ஸ்கிப் பண்ணிருங்க.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
இப்போ புதுசாக விடுதி அப்படிங்கிறத ஆரம்பிச்சாங்க இல்லையா, பெண்களுக்கான கட்டணமில்லா விடுதி அப்படிங்கிறது. ஒரு நாள் இருந்திருக்கேன். காசு வந்துட்டு பேருக்கு தான் கட்டணமில்லா விடுதி, அது கட்டணம் கொடுத்துட்டு தான் நாங்கள் தங்கினேன். பேருக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களே தவிர உள்ள போய் இன்டெப்தா பார்த்தோம்னா அது இல்லை.
A few minutes later.
தோழி விடுதியில நான் ஒரு நாள் தங்கியிருக்கேன். ரொம்ப வந்துட்டு ஒரு நீட்டான ஆம்பியன்ஸ், அதாவது எந்த வகையிலையும் செக்யூரிட்டி லேக் இல்லாமல் ப்ராப்பராக ஒரு செக்யூரிட்டி அண்ட் உள்ள இன்சார்ஜ் நமக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்கு உள்ள ஒரு இன்சார்ஜ் ஒரு லேடி இருப்பாங்க.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
I need money. I need.
என்னடி சொல்ற?
I need 200 rupees, so I support DMK.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
எங்களுக்கு ஆப்போசிட்ல இருந்து வர பதில் வந்துட்டு இந்த ஆபாச அவதூறு வார்த்தைகள் தான் தவெகவினர்ட்ட இருந்து வருது.
இது இல்லை, இது பொதுவாக சோசியல் மீடியாவில் எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களும் சந்திக்கிற ஒரு விஷயம் தான். அதான் அதை தாண்டி நீங்கள் சொன்னீங்கல்ல, விஜய் வந்து இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கணும், இது வந்து எதுவுமே இது வந்து விஜய்க்கு மட்டும் பொருந்துமா, இல்லை திமுக தலைவருக்கோ இல்லை அதிமுக பொதுச் செயலாளருக்கோ எல்லாத்துக்குமே பொருந்தும்னு சொல்கிறீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
திமுக அதிமுக எல்லாத்துக்கும் தான் பொருந்தும். ஏங்க திமுகலையும் தான் சில மேடை பேச்சுகள்ல பேச்சாளர்கள் தவறான வார்த்தைகள் பயன்படுத்துறதும் ஆபாசமா பேசுற நிகழ்வுகளும் இருக்கு.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
ஆனா தலைமையில இருந்து அவங்களுக்கான ப்ராப்பர் ஆக்ஷன்ஸ் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் எடுக்கப்படுது.
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
சிறப்பாக மக்களிடையே மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிற யார் என்றால் அது நமது அருமை அண்ணன் சிவாஜி அவர்கள் தான். இன்றைக்கு யூடியூப்ல மீம்ஸ்னா அவர் பேசின பேச்சை வச்சுதான் நம்ம ஆட்கள் இன்னைக்கு மீம்ஸே போடுறாங்க.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு. அது அனைத்து தட்டு மக்களும் ரசிக்கின்ற வகையிலே அழகாக அவர் பேசி
இந்த முட்டா அது கூட தெரியலையாடா. அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய, உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடிய.
ஏன் தவெக தலைவர் இவ்வளோ ஹியூஜ் மெம்பர் ஆஃப் அவரோட டிவிகே மெம்பர்ஸ் வந்துட்டு இந்த அளவுக்கு ஆபாசமா பேசிட்டு இருக்காங்க, நான் எந்த வித ஆக்ஷனும் எடுக்கல அப்படிங்கறதான் என்னோட கேள்வி. இங்க ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படுது.
இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சேலம் சுஜாதா இந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து மேடையில் எந்த அளவுக்கு அவங்க பேசுகிறாங்கன்றது, ஏன்னா அங்கே மேடை கீழே இருக்கவங்க அதை கேட்கவே முடியாத அளவுக்கு தான் அவங்க பேசுகிறாங்க.
நாடா இது நான் ஏண்டா என்ன என்ன புஷி ஆனந்தாங்க அம்மால டேய் சொல்றான் உக்கால ஓலி. இன்னொருத்தன் பைத்தியக்காரன் அந்த லாட்ரி சீட்டுக்கு பிறந்தவன் இந்த ஆத ஒரிஜினா. டேய் அட ஒக்கால ஓலிங்கள அடங்க அம்மால திமுக இதுதான்டா வரலாறு. பைத்தியக்கார பயில உள்ள ஒக்கால ஓலிங்கள.
அம்மா தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
இப்போ நடுவில் வந்து அவர் ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்ணாங்க, ஆனால் அவர் மறுபடியும் வந்து மீண்டும் மேடைகளில் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு.
இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
அவர் தானே அந்த கட்சி தலைவர். அப்ப அவரோட கட்சியோட பெயரை வச்சுட்டு அந்த போர்வையில ஒருத்தங்க வந்துட்டு தவறான கருத்துக்களை பரப்புறாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு அவர் வெளியிட்டு இருந்திருக்கணும் இல்லையா? அது அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி தானே.
ஸோ அது வந்து தவெக மட்டும் தான் நடக்குது. திமுகவில் சோசியல் மீடியாவில் திமுக நிர்வாகிகளோ
நான் திமுகக்கும் தவைக்காக்கும் கம்பேர் பண்றது என்னன்னா, திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் எல்லா இடத்துலயும் அட்லீஸ்ட் சஸ்பெண்டாவது பண்ணி வார்ன் பண்றாங்க.
இல்லை, நான் சொல்கிறது வந்து திமுகவில் சோசியல் மீடியாவில் இந்த மாதிரியான அவதூறு பரப்புறவங்கள சஸ்பெண்ட் பண்ணுறாங்களா?
இவர் எந்த வித ஆக்ஷனும் எடுக்கலங்கிறதா என் கேள்வி.
சோசியல் மீடியாவில் இந்த மாதிரியான அவதூறு பரப்புறவங்கள சஸ்பெண்ட் பண்றாங்களா?
இல்ல இல்ல. அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா. அண்ணே அந்த எச்சு பிடியாச்சும் கொடுங்கண்ணே. போறியா நெத்தியில புட்டு வச்சுடுவா. ஆனா போயிடுறேன் போயிடுறேன்.
ஏங்க நான் ஒரு நிமிஷம், நான் தாவேக்கால பயணிச்ச சமயத்துல நான் திமுகவை பத்தி அவதூறாவும் பேசியிருக்கேன்.
அட கூறுகட்ட கொத்தல்லி, மவுத் கண்ட்ரோல எப்படா வளர்த்துக்க போற?
திமுக மேல நான் கிரிட்டிசைசேஷன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த சமயத்துல எனக்கு வந்த ஆபாச அவதூறு வார்த்தைகளுக்கும் இப்ப இந்த 2 மாத காலமா எனக்கு வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு அப்படிங்கறத நான் சொல்றேன்.
நண்பர்களே, இந்த பதிவு ஏற்கனச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப கமாண்டுக்கு நான் அவசரம் பண்ணிட்டேன். ஆனால் ஒரு சில பேர் வந்து ரொம்ப அநாகரிகமாக பேசுறீங்க.
சரி, ஓகே. இந்த அளவுக்கு வந்து உங்க மேலே அட்டாக் பண்றாங்கன்னு சொல்றீங்க. ஆனால் நீங்களே சில மாதங்களுக்கு முன்பு உங்க சோசியல் மீடியா ஹேண்டலில் தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு நடிகையுடன் இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவை போட்டு நீங்க வந்து போடுறீங்க, இதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான விமர்சனமா எடுத்துக்கலாமா? இது என்ன மாதிரியான?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
ஏங்க அந்த போட்டோ வந்துட்டு நான்
அது அவங்க பர்சனல் ஸ்பேஸுங்க. அது வந்து அவங்க இதுக்கெல்லாம் நேரம் இருக்குன்னா அது என்ன மீன் பண்ணி நீங்க அதை போடுறீங்க?
ஸோ ஃப்ரெண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கு. ஆக்டர் விஜயா ஏன் ஒரு கட்சி தலைவரா உங்களுக்கு மக்களை வந்து சந்திக்க முடியாதா?
இதெல்லாம் ஒரு காரணம்.
இல்ல, வைஷ்ணவி அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து வெளியேறி திமுகவில் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனால் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்குமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை மட்டும்தான் குறி வச்சு அடிச்சிட்டு இருக்கீங்க. அதான் உங்க திமுக உங்களுக்கு அந்த டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்களா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
எந்த கட்சி அது தாவேக்கான்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி மக்கள் பணி செய்ய தவறுனாலும் நான் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
வெளியில வந்து நான் மே 3ஆம் தேதி வெளியில வந்தேன். வெளியில வரும்போது பிரஸ் மீட்ல ரொம்ப தெளிவான ஒரு அறிக்கை நான் கொடுத்திருந்தேன்.
சரி, இப்போ இந்த 4 ஆண்டு கால ஆட்சி திமுகவினுடையது அதிகபட்சம் சாதனையா அதிகபட்சம் சோதனையா?
அதிகபட்சம் சாதனை தான்.
சாதனை தான். 3ஆம் தேதிக்கு முன்னாடி கேட்டிருந்தா வேற பதில் வந்திருக்கும் இல்லையா?
விஜய் அவர்கள் என்ன இழந்துட்டாரு அப்படிங்கறது எதிர்பார்க்க கிடையாது.
பொறுப்பு ஏதாவது கொடுக்கணும்னு எதிர்பார்த்தீங்களா?
வைஷ்ணவி எப்பவுமே நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் அங்கீகாரத்தை எதிர்பார்த்து போல. என்ன பொறுத்த வரைக்கும் மக்கள் பணி நான் பண்ணணும், எந்த வித ஹிண்ட்ரன்ஸும் இல்லாம எனக்கு பண்ணணும், அவ்வளவேதான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இங்க தடைப்பட்டுச்சு என் மக்கள் பணி, எனக்கான சுயமரியாதைங்கிறது எனக்கு அதை விட முக்கியங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு பெண்ணுக்கு சுயமரியாதை அப்படிங்கிறது. அதான் எனக்கு என் வீட்டுல சொல்லி கொடுத்து வளர்த்துனாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை, நம்பினாதான் சோறு போடுன்னு எங்கள் தாத்தா சொன்னார், அதுலேருந்து நம்பிட்டேன்.
அதை தொடர்ந்து வந்து திமுகவில் சேர்றீங்க. ஆனால் அன்றைக்கே வந்து தலைப்புச் செய்திகளில் வைஷ்ணவி வராங்க, செந்தில் பாலாஜி முன்னிலையில் வந்து வைஷ்ணவி வந்து திமுகவில் சேர்ந்தாங்கன்ட்டு. அந்த அளவுக்கு எப்படி உங்களுக்கு வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு தொண்டர், சாதாரண ஒரு தொண்டர் வந்து திமுகவில் சேர்றாங்க, ஆனால் அது வந்து அன்றைக்கி தலைப்பு செய்தியாக மாறுது. ஸோ அந்த அளவுக்கு எப்படி இது வந்து திமுகவே கட்டமைக்கிற விஷயமா இது வந்து?
கொடை பிடிச்சி நைட்டுல பறக்க போறேன் ஹைட்டுல, தலை காலு பொரியல தலை கீழா நடக்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.